இந்தோனேஷியால உயிரோடு நாற்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்ணை மலைப்பாம்பு முழுங்கி கொன்னு இருக்குங்க. இந்த இந்தோனேஷியால பாம்பு முழுங்கி ஒரு பொண்ணு செத்து போனதை பத்தி தான் நாம இன்னைக்கு பேச போறோம். அதற்கு முன்பு எந்த விலங்கினத்தை பார்த்தா உங்களுக்கு பயம் இருக்கும்? சிலருக்கு பல்லி, சிலருக்கு தேள், சிலருக்கு பாம்பு. உங்களுக்கு எதை பார்த்தால் பயம் வரும், ஏன் பயம் வருதுங்கிறத கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இப்ப நேத்திக்கு பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால தமிழ்நாட்டில் ஒருத்தர் சாரப்பாம்பை பிடிச்சி தோல் உரிச்சு குழம்பு வச்சு சாப்பிட்டு அது ஒரு வீடியோவா போட்டார். அவரை வனத்துறையினர் கைது பண்ணியிருக்கிறாங்க. வீடியோ போடுறதுக்காக பாம்பு தோல் உரிச்சு குழம்பு வச்சு சாப்பிட்டாரா, இல்ல அவர் ரெகுலரா பாம்பு சாப்பிட்றத வீடியோவா போட்டாரா, இல்ல குழம்புக்கு கறிக்கு வைக்கலாம ஏதாவது பாம்பை கிம்பை பிடிச்சி வெட்டி சாப்பிட்டாரான்னு தெரியல. ஆனா அதை பார்க்கவும் கேட்கவும் அதிர்ச்சியா இருந்தது. பாம்பை சாப்பிட்ட மனுஷனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆனா இந்தோனேஷியால ஒரு மனித உயிரை ஒரு பாம்பு விழுங்கியிருக்குங்க. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியா என்பது ஒரு தீவு, காடு, நல்ல இயற்கை வளமான ஒரு நாடு. அங்க சவுத் சுலவேசி என்ற ஒரு மாகாணத்துல அங்க காட்டை அண்மித்த ஒரு பகுதி கலாம்பாங் அப்படின்ற ஒரு இடத்துல மிளகாய் வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு அம்மா இருக்கிறாங்க. அவங்க பேர் ஃபரிதா. ஃபரிதாக்கு நான்கு குழந்தைகள் இருக்கு. ஃபரிதாக்கு வந்து நாற்பத்தைந்து வயதாகுது. இந்த காட்டை அண்மித்த கொஞ்சம் அடர்ந்த அந்த வனம் பகுதிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஃபரிதா கடந்த வியாழக்கிழமை வழக்கம் போல அந்த மிளகாய் வியாபாரத்துக்காக வெளில போனாங்க. வீட்டுக்கு வரலீங்க. சரி, சாயங்காலம் ஆன உடனே அவங்க வந்துருவாங்க, எங்கேயாவது பக்கத்துல போயிருப்பாங்க அப்படின்னு அவங்க வீட்டில் வெயிட் பண்ணி பார்க்கறாங்க. ரொம்ப நேரம் ஆகியும் வரலன்ட்டோன்னே ஃபரிதாவினுடைய கணவர் அங்க ஊர்ல இருக்கவங்கலாம் சேர்ந்து ஏதோ சம்திங் ராங்னு முடிவு பண்ணி கூட்டமா போயிட்டு அவங்க வழக்கமா போற இடம் வர்ற இடத்தெல்லாம் போய் செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. விஷயம் விபரீதமாகுது. ஒருவேளை இவங்க காட்டுக்குள்ளார எங்கேயா போய் சிக்கி மாட்டிருக்காங்களோன்னு விடிய விடிய ஒரு குழு வந்து உள்ள போய் தேடுறாங்க. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஸ்ருதி ரோசி என்ற ஒரு தலைவர், அவங்க தலைமையில ரோசி தலைமையில ஒரு டீம் வந்து விடிய விடிய தேடுறாங்க. அந்த விடியற் காலையில ஒரு இடத்துல இவங்க ஃபரிதாவினுடைய பிலாங்கிங்ஸ்ங்க, அவங்க கொண்டு போன அந்த பொருட்கள், பைகள் இதெல்லாம் அங்கே சிதறி கிடக்கிறத பார்த்த உடனே ஃபரிதாவினுடைய கணவர் வந்து பயத்தில் அழகிறாரு. ஸோ ஃபரிதாவினுடைய பிலாங்கிங்ஸ் இங்கே தான் இருக்குன்னா அதுக்கு பக்கத்துல தான் ஏதோ ஒரு விலங்குகிட்டையோ அல்லது ஏதோ ஒரு நிலையிலேயோ அவங்க கிடப்பாங்கன்னு ஒரு க்ளோஸ் பெரிமீட்டர் செட் பண்ணி எல்லாரும் பரபரப்பாக தேடுறாங்க. அந்த இடத்திற்கு பக்கத்துல புதர்கள், அடர்ந்த புதர்களுக்கு மத்தியில ஒரு சலசலப்பு கேட்குது. அந்த சலசலப்பு வரும்போதே தெரியுது வேற ஏதோ ஒரு உயிர் வந்து அங்க இருக்கு அப்படின்ட்டு. எல்லாரும் ரொம்ப கண்ணும் கருத்துமா தேடும்போது ஒரு ராட்சச மலைப்பாம்புங்க, பதினாறு அடி நீளமான ஒரு மலைப்பாம்பு எதையோ உண்டு அப்படி பெறல முடியாம நகர முடியாம அப்படியே பிரண்டுகிட்டு அசைஞ்சுக்கிட்டு அப்படியே கிடந்திருக்கு. அந்த அதை பார்த்தவங்க அதை எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அந்த காட்சியை பார்த்த உடனே ஃபரிதாவினுடைய கணவர் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரீம் ஆகி கத்தி கதற ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா அந்த மலைப்பாம்பினுடைய வயிற்று பகுதியை தாண்ட முடியாம ஒரு பெரிய உருவம் அப்படியே உள்ள அடைச்சிக்கிட்டு இருக்கு. சற்றும் தாமதிக்காம அந்த ஊர் தலைவரினுடைய தலைமையில எல்லாரும் அந்த பாம்பை வெட்டி அந்த பாம்பை கொன்று அந்த வயிறு பகுதியை வெட்ட ஆரம்பிக்கிறாங்க. முதல் வெட்டிலேயே உள்ள என்ன இருந்ததுன்னு தெரியல, மாடா ஆடா அல்லது காணாமல் போன ஃபரீதாவான்னு தெரியல. அந்த முதல் வெட்டிலேயே அந்த பாம்பினுடைய வயிறு பிளக்கப்பட்டு உள்ளே இருந்து ஃபரீதாவினுடைய முகம் வந்து வெளில தெரியுது. அப்புறம் வயித்தை வெட்டி நாற்பத்தைந்து வயது ஃபரீதா, நான்கு குழந்தைகளினுடைய தாய், அவங்களுடைய சடலத்தை தான் வெளில எடுக்கிறாங்க. வெளில எடுக்கும் போதே அவங்களுக்கு வந்து உயிர் இல்லை. பாம்பினுடைய வயிற்றுக்குள்ளார முழுங்கிறதுக்கு முன்பு அந்த பதினாறு அடி பாம்பு வந்து போட்டு இரிச்சு இறுக்கி அதை க்ரஷ் பண்ணியிருக்கோம். அதுதான் பாம்பில் விஷம் இல்லைனாலும் மலைப்பாம்பினுடைய ஒரு கொடூரம் என்னன்னா அது வந்து இறுக்கி அப்படி மல்டிபிள் ஃப்ராக்சர் பண்ணி அப்புறம் இரையை உட்கொள்ளும். இது இது சோகம் வந்து முதல் முறையாக நடக்கல. இரண்டாயிரத்து பதினேழுல இருந்து இந்தோனேஷியாவில் ஒரு பாம்பு மனித உயிரை முழுங்குவது இது ஐந்தாவது முறை. கவர்மெண்ட் கண்டிப்பாக இதை குறித்து நடவடிக்கை எடுக்கணும்னு ஊர் மக்கள் சொல்கிறாங்க. போன வருஷம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு விவசாயி இதே மாதிரி முழுங்கப்பட்டார். டூ தௌசண்ட் செவன்டீன்ல இருந்து ரொம்ப எதிர்பாராத சூழ்நிலையில் இது மாதிரி மனிதர்கள் வந்து அடிக்கடி பாம்பு கிட்ட மாட்டிக்கிறாங்க. உலகம் முழுக்க இந்த மலைப்பாம்புகள் வந்து வாழ்ந்தாலும் ஏசியா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் தான் இவர்களினுடைய பூர்வீகம். நார்த் அமெரிக்கா, சவுத் அமெரிக்கால கூட இருக்கு. ஆனா அங்க இருக்கக்கூடிய அனகொண்டா வந்து இயற்கையினுடைய சூழல், கிளைமேட், அங்க இருக்கக்கூடிய தட்பவெட்ப நிலை, இதை பொறுத்து அதோட பிஹேவியர் மாறுது. இன்னும் அதிர்ச்சியான ஒரு தகவல் சொல்றேன். அனகொண்டாவை ஆராய்ச்சி பண்ண மருத்துவர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இனப்பெருக்கம் முடிந்த பின்பு பெண் அனகொண்டா இருக்கு பாருங்க, அது தன்னுடைய ஜோடியான ஆண் அனகொண்டாவை விழுங்கி உண்டு கொன்று விடுகிறது. இப்ப எவ்வளோ எவ்வளோ ஒரு எவல்யூஷன்ல எத்தனை முப்பத்தாறு லட்சம் ஆண்டுகள்ல மனிதன் எதையோ பார்த்து வந்துட்டான். ஆனா சிலந்தையும் சில வகை அனகொண்டா பாம்புகளும் மட்டும் தங்களுக்கான அந்த இனப்பெருக்க நிகழ்வு முடிந்த உடனே தன்னுடைய ஆண் துணையை பெண் துணையை விழுங்கி அப்படியே முழுங்கிருது. அதன் பிறகு அந்த முட்டை போட்ட பிறகு அது முட்டையின் மீதே அப்படியே சர்க்குலரா அந்த பெண் பாம்பு உட்கார்ந்து கொண்டு ஒரு நொடி கூட அந்த பக்கம் இந்த பக்கம் அசையாம, வார கணக்குல சாப்பாடு சாப்பிடாம தண்ணி கூட குடிக்காம அப்படியே அடை காத்து அந்த பாம்பு குட்டி அந்த முட்டையிலேருந்து வெளில வந்த பிறகு அதை வந்து டிஸ்டோன் பண்ணிடுது. ஆனால் அந்த அடை காக்கிற பீரியட்ல வேற எந்த உணவும் கிடைக்காது, வேற எங்கேயுமே போக முடியாதுங்கிறதால தன்னுடைய ஆண் துணையவே அதை அப்படியே விழுங்கி விடுவதை வந்து மிக சமீபத்தில் மருத்துவர்களும் ஆராய்ச்சியாளர்களும் கண்டுபிடிச்சி அதிர்ச்சிக்குள்ளானாங்க. இப்படி ஒவ்வொரு பாம்புக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்கு. பெரும்பாலான பாம்புகள் வந்து விஷமற்றவை தான். கொடிய கடுமையான விஷம் நிறைந்த பாம்புகள்லாம் அடர்ந்த வனப்பகுதிகளில் தான் இருக்கும். அப்படி ஒருவேளை நம்முடைய வேலை செய்கிற இடம், வீடு இல்லை எங்கேயாவது அடர்ந்த ஒரு புதர் மாதிரி ஏதாவது மண்டி கிடக்குன்னா நாம் அதை க்ளீன் பண்ணும் பொழுது ரொம்ப கண்ணும் கருத்துமாக க்ளீன் பண்ணணும். ஒருவேளை டவுட் இருந்தாலோ எதிர்பாராத சூழ்நிலையில இப்படி ஒரு என்கவுண்டர் வந்தாலோ தாமதிக்காம நம்ம வந்து போலீஸுக்கோ ஃபயர் சர்வீஸுக்கோ வனத்துறைக்கோ நம்ம தெரியப்படுத்தணும். அதையும் மீறி நம்ம ஏதாவது ஒரு கடிக்காலனா பதட்டம் இல்லாமல் அந்த இடத்த வந்து உடனே சோப்பு போட்டு கழுவி, ஏன்னா அந்த விலங்கினங்களினுடைய வாயில கோடிக்கணக்கான பாக்டீரியாஸும் நச்சு கிருமிகளும் இருக்கும். உடனே சோப்பு போட்டு நல்லா கழுவி அது என்ன வகையான பாம்பு என்ன வகையான உயிரினங்கிறது முடிஞ்சா ஒரு போட்டோ எடுத்துட்டு அதுக்குள்ள நம்ம வந்து பேனிக் ஆயிடுவோம். அந்த பேனிக் மட்டும் ஆகாம அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு உடனடியாக சென்றாலே பெரும்பான்மையான உயிரிழப்புகளை தடுக்க முடியும்.
இதை குறித்த போதுமான விழிப்புணர்வு இல்லாம பாலே குடிக்காத பாம்புக்கு பால் ஊத்துறோம், முட்டை போடுற பாம்புக்கு நாங்க முட்டையை படைக்கிறோம்னு சொல்லிட்டு இன்னமும் நாம வந்து நம்மளுடைய அறியாமையில விழிப்புணர்வு இல்லாம இருந்தோம்னா நம்முடைய அருமையான உயிர்களை இழப்பதை நம்மளால் தடுக்கவே முடியாது. ஆரம்பத்தில் கேட்டது போல எதை பார்த்து உங்களுக்கு பயம் அதிகம் கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. வேற எந்த விஷயத்தை எடுத்து நாம பேசலாம் அதையும் சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சூழட்டும். நன்றி, வணக்கம்.